தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். லூக்கா எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் ஆறு, இறைவசனங்கள் ஒன்று முதல் ஐந்து முடிய. ஓர் ஓய்வு நாளில் இயேசு வயல் வழியே செல்ல நேர்ந்தது. அவருடைய சீடர் கதிர்களை கொய்து கைகளினால் கசக்கி தின்றனர். பரிசேயருள் சிலர், ஓய்வு நாளில் செய்யக்கூடாததை நீங்கள் செய்வதேன் என்று கேட்டனர். அதற்கு இயேசு மறுமொழியாக, தாமும் தம்முடன் இருந்தவர்களும் பசியாய் இருந்தபோது தாவீது செய்ததை குறித்து நீங்கள் வாசித்தது இல்லையா? அவர் இறை இல்லத்திற்குள் சென்று குருக்கள் மட்டுமே அன்றி வேறு எவரும் உண்ணக்கூடாத அர்ப்பண அப்பங்களை எடுத்து தாம் உண்டதுமன்றி தம்மோடு இருந்தவர்களுக்கும் கொடுத்தார் அல்லவா என்று கூறினார். மேலும் அவர்களிடம், ஓய்வு நாளும் மானிட மகனுக்கு கட்டுப்பட்டதே என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் இருபத்தி இரண்டாம் வாரம் செப்டம்பர் ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் சனிக்கிழமை. இந்த நட்சத்திர பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் நமக்கெல்லாம் ஓய்வு நாளை பற்றி எடுத்துரைக்கிறார். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்றாரு, சட்டத்தை மீறக்கூடிய இந்த நாட்களுக்கும், அதாவது எவ்வளோ பெரிய கட்டளைகள் இருந்தாலும் அந்த கட்டளைகளுக்கும் கடவுளுக்கும் சம்பந்தம், அதாவது கடவுள் வந்து அந்த கட்டளையை கடைபிடிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா எல்லா வகையான விஷயங்கள் எல்லாமே கடவுளுக்கு கட்டுப்பட்டது. கடவுள் யாருக்கும் கட்டுப்பட வேண்டும்ன்ற அவசியம் கிடையாது. ஓகேங்களா? அதனால தான் நாம் எல்லா மற்ற மதங்களை விட நம்ம மதம் வந்து ரொம்ப ஒரு தொலைநோக்கு பார்வையோட, கடவுளை நோக்கிய பார்வையோடு இருக்குது. இதே மற்ற மதத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்று விஷயத்துக்கும் சாங்கியம், சடங்கு, சம்பிரதாயம் எதோ பண்ணுவாங்க. ஆனால் நம்ம இதில் அப்படி பண்ணுறதே கிடையாது. நம்ம பண்ணுறது அந்த அருட்சாதனங்கள் ஏழு இருக்கு இல்லைங்களா, அதில் பண்ணுவோம். மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. அதுவும் நம்ம அருட்சாதனங்கள், கடவுளை பெறக்கூடிய சாதனம், அருளை பெறக்கூடிய சாதனம். ஸோ நம்ம அதை பண்ணுறோமே தவிர மற்றபடி நாம் எப்பயாவது வெள்ளிக்கிழமை கறி தின்னக்கூட நம்ம எப்பயாவது இருந்திருக்கோமா? இல்லை, கறி சாப்பிட்றோம். ஆனால் ஓய்வு நாளை வந்து தூய்மையாக அனுபவிக்கிறோம், கோவிலுக்கு போகிறோம், கரெக்டுங்களா? ஸோ ஓய்வு நாளும் கடவுளுக்கு கட்டுப்பட்டது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அதை விட்டுட்டு ஜோசியத்தில் இது போட்டிருக்கு, ராசி பலனில் இது போட்டிருக்கு, இன்றைய ராசி பலன் அப்படி, அன்றைய ராசி பலன் இப்படி அப்படின்னு பார்க்குறதுக்கு என்ன ராசிக்கு என்ன நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்தை வச்சு என்ன சொல்ல வராங்க, இன்றைக்கி என்ன போட்டிருக்கு, ஏழரை சனி நடக்குதா, செவ்வாய் நடக்குதா, குரு பெயர்ச்சி நடக்குதான்னு பார்க்குறது, சனி பெயர்ச்சி என்னென்னமோ பார்க்குறது. இங்கெல்லாம் நாட்களை பற்றி நாம் கடவுள் என்ன சொல்கிறாரு, எல்லாமே எனக்கு கட்டுப்பட்டதில் நீ ஏன்டா போய் போய் அதை பார்த்துட்டு இருக்கிறீன்னு தான் கேட்குறாரு நம்மளை எல்லாரையும் பார்த்து. ஏன்னா நம்ம கிறிஸ்தவர்களே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் சும்மா யூடியூப்பில் சும்மா நோண்டும் போது ஏதாவது ஒரு ராசி பலன் வந்துடுது. உடனே அது அவங்க ராசியாக இருக்கும்போது டக்குன்னு அதை பார்த்துட்றாங்க. ஒரு தடவை பார்க்கும்போது என்ன என்ன இது அப்படியே பழகிடுது. அப்புறம் அதே கண்டினியூவாக பார்க்குறது. இவன் நீங்கள் பார்க்குறனால அந்த யூடியூப்காரன் என்ன பண்ணுறான், அதே மாதிரி இருக்கிறத போய் கொடுத்துட்டே இருக்கிறான். உடனே உங்களுக்கு பார்க்க ஆரம்பிக்கிறது, அப்புறம் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களை பார்க்க ஆரம்பிக்கிறது. நீங்கள் வச்சு பார்க்கும்போது அது உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கேட்டு அவங்களும் அப்புறம் பார்க்க ஆரம்பிக்கிறது. நாம் தேவையில்லாத ஒரு கெட்ட வழியை வந்து நாம் எல்லாத்துக்கும் பரப்பிட்டுருக்குறோம். ஓகேங்களா? நல்ல வழியை பரப்பலைனாலும் பரவாயில்ல, கெட்ட வழியை பரப்பிட்டுருக்குறோம். சும்மா இருந்தால் கூட பரவாயில்ல, அதை விட்டுட்டு கெட்ட வழிகளை நாளை பார்க்குறது, கிழமை பார்க்குறது, நேரம் பார்க்குறது, முகூர்த்தம் பார்க்குறது, இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத விஷயம். ஏன்னா எல்லா நாளும் எல்லா நேரமும் கடவுள் நமக்கு கொடுத்தது எல்லாமே மானிட மகனுக்கு கட்டுப்பட்டது. ஓகேங்களா? ஸோ இந்த வார்த்தையை வந்து நீங்கள் எப்பயுமே நை மைண்டில் வச்சுக்கோங்க. இன்றைக்கி உங்களுக்கு ஏதாவது ஒரு தோஷம் இருக்குது, ச- அதாவது என்னமோ ஒன்று சொல்லுவாங்களே, சந்திராஷ்டமம் இருக்குதுன்னுலாம் சொல்லுவாங்க தெரியுங்களா? அந்த மாதிரி நாள்லாம் நீங்கள் நினச்சி கூட பார்க்காதீங்க. அப்படிங்கிற ஒன்று நமக்கு கிடையாது. அதாவது இயேசு கிறிஸ்துவை நம்புகிறவங்களுக்கு கிடையாது. ஏன்னா நம்மளோட இயேசு கிறிஸ்து தான் காலத்தையும் தாண்டியவர். அவர் தான் அதற்கு கட்டுப்பட்டது எல்லாமே, இயேசுக்கு கட்டுப்பட்டது எல்லாமே. ஓகேங்களா? அதனால் நம்ம இயேசுவை பின்பற்றும் போது வேறு எந்த ஒரு காலகட்டமோ, எந்த ஒரு கோள்களோ, எந்த ஒரு வான சாஸ்திரமோ எதையும் நம்ம பின்பற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. இயேசு கிறிஸ்துவை நம்பினால் மட்டுமே போதும். புரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமென். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க, இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.